குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயல்பட்டு வருகிறது. இங்கு புதுக்குடியைச் சேர்ந்த 52 வயது ஸ்ரீதரன் என்பவர் செயலாளராக பதவி வகித்து வந்தார். அவருக்கு மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். வங்கியுடன் சேர்த்து இ சேவை மையமும் செயல்பட்டு வருகிறது. இன்று மதியம் இ சேவை மையத்தில் உள்ள பெண்ணும் ஸ்ரீதரனின் உதவியாளராக பணிபுரியும் பெண்ணும் சாப்பிட வெளியில் சென்றனர். ஸ்ரீதரன் மட்டும் தனியாக வங்கியில் இருந்தார். அந்த நேரத்தில் திடீரென வங்கி கட்டிடத்திற்குள் தீப்பிடித்தது. மளமளவென வங்கி முழுவதும் தீ பரவி புகை மண்டலமானது. உடனே அவர் தனது மனைவிக்கு போன் போட்டார். தான் தீயில் சிக்கியிருப்பதாக கூறினார். காப்பாற்றும்படி அலறினார். அதற்குள் தீ வங்கி முழுவதும் பரவியது. இவரது அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் வங்கி கண்ணாடி கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்றனர். தீயில் சிக்கிய ஸ்ரீதரை மீட்டு வெளியே தூக்கி வந்தனர். ஆனால் அவர் அதற்குள் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தது தெரிந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்த ஸ்ரீவைகுண்டம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். வங்கிக்குள் தீப்பிடிக்காத ஒரு இடத்தில் ஒரு பெட்ரோல் கேனும் தீப்பெட்டியும் இருந்தன. இது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தீப்பிடித்தது எப்படி, தற்செயலாக நடந்த விபத்தா அல்லது திட்டமிட்ட சதியா என்ற கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.